சிபிசில் நிறுவனத்திற்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருவதால் நாகையில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய விரிவான தகவல்களை கேட்டு பெறலாம் சகாதேவனிடம். சகாதேவன், விவரங்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசில் நிறுவனம் அதனுடைய விரிவாக்க பணியை 31,500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கியது. இந்நிலையில் அந்த பகுதிகளில் நரிமணம், கோபுராஜபுரம், பனங்குடி உள்ளிட்ட 3 ஊராட்சிகளை சேர்ந்த இடத்தில் 620 ஏக்கர் நிலமானது, விவசாய நிலமானது கையகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் விவசாய நிலங்களை அளக்கும் பணிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை கொடுக்காமல் இருக்கும் சிபிசில் நிர்வாகத்தை கண்டித்து அந்த அளக்கும் பணியை நடத்தக்கூடாது என அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் போலீசார் பாதுகாப்புடன் சிபிசில் நிறுவனத்தின் அந்த அளவீடு பணியானது சரியாக ஒரு 10 மணி அளவில் தொடங்க இருக்கிறது. விவசாயிகளுடைய போராட்டமும் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிற நிலையில அசம்பாவிதங்களை தடுக்கும் வகையில் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான போலீசார் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நில அளவைக்குண்டான வட்டாட்சியர்கள் சிபிசிஎலுக்கு நியமிக்கப்பட்டு கார்த்திகேயன், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட 4 வட்டாட்சியர்கள் இந்த அளவீட்டு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 12 டிஎஸ்பிகள், 22 ஆய்வாளர்கள் என ஏராளமான போலீசார் இங்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டாலும் விவசாயிகள் உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும், அந்த R&R என்று சொல்லக்கூடிய அந்த மீள் மறுவாழ்வு மீள் குடியமர்வு அந்த தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திற்குள் அந்த உரிய இழப்பீட்டு கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த அந்த சமாதான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டினாலும் நிலத்தை அளக்கக்கூடாது, சுற்றிலும் சுற்றுச்சுவர் எடுக்கக்கூடாது என்று தொடர்ச்சியாக விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அவருடைய விரிவாக்க பணியை சிபிசில் நிர்வாகம் தற்போது தொடங்க இருக்கிறது. அதற்காக ஏராளமான போலீசார்கள் குவிக்கப்பட்டதால் இந்த கிராமத்தில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.